அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக மரங்களின் மாநாடு நடந்துச்சுல, அதில் சீமான் அவர்கள், சீமான் மனைவி, சீமான் மகன் எல்லாருமே குழு குழு ஏசி கேரவானில் வந்து இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு பொய் செய்தியை தவெக தற்குறிகள் வந்து பரப்பிட்டே இருக்காங்க. அதில் இந்த பிரியா அப்படிங்கிற ஒரு அக்கா போட்டிருக்கு பாருங்க, தம்பிகள் வெளியே நிற்க ஏசி கேரவானில் ஓய்வெடுக்கும் எளிய மகன் சீமான் அப்படின்னு சொல்லி. இது ஒரு பொய் நியூஸு. ஆனால் அந்த பொய் நியூஸ் தான் தற்கொலை பசங்க பரப்புவாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். அதில் இந்த வீடியோ போட மெயினான காரணம் யார் இருந்தால் அந்த மிஸ்டர் எக்ஸ்பிரி அப்படிங்கிற ஒரு பையன் தான். நான் அதில் வந்து அடிச்சிருப்பேன் பாருங்கள், தம்பிகள் டேஸ் ஓட்டை எரிய வெயிலில் அண்ணன் குழு குழு குலுக்க கேரவானில் அப்படின்னு சொல்லி. அண்ணன் அந்த இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா அது கேரவானே கிடையாது. ஆனால் அதை கேரவானாக மாற்றி இவனுக்கு வந்து அதில் ஒரு பொய் செய்தியை வந்து பரப்புகிறாங்க, பொய்யை அவதூறு வந்து பரப்புகிறாங்க. அதுலேயும் கெட்ட வார்த்தை ஆபாசம். அந்த விஜய் கட்சிக்காரன் அனில் குஞ்சு அப்படின்னாலே ஒரு ஆபாசவாதி தான், கேடு கெட்டவங்க, அரசியல் இருக்கவே லாய்க்கெட்டவங்க. அவங்க ரசிக மனப்பான்மையில் வந்து அஜித் எப்படி திட்டுவாங்க, ரஜினி எப்படி திட்டுவாங்களோ அதே மாதிரி அரசியல் வந்ததுக்கப்புறம் இவனுக்கு பண்ணுற தப்பையெல்லாம் போட்டு நாம் தமிழர் கட்சிக்காரன் கிளிக்கவும் அதுக்கு தர்க்க ரீதியாக பதில் கொடுக்க துப்பு கட்டவனுங்க அவனுக்கு பொய் செய்தியை பரப்புறானுங்க. அதுலேயே ஆபாசமாக பேசுகிறாங்க பாருங்க அந்த கேடுகெட்ட நபர்கள். சரி, அண்ணன் சீமான் வந்து அந்த கூட்டத்துக்கு என்ன குழு குழு ஏசியாது ஏன்டா தற்கொலை பசங்களா? ஒரு கேரவானுக்கும் மொபைல் டாய்லெட்டுக்கும் வித்தியாசம் தெரியாத தற்கொலை பசங்க, தற்கொலைகளா? அது வந்து மொபைல் டாய்லெட்ரா, மொபைல் டாய்லெட்டு கிறுக்கு பயல்களே. சரி, இது மொபைல் டாய்லெட் சொன்னோடனே அப்புறம் இது குடும்பத்தோட மொபைல் டாய்லெட்டுக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கு சீமான் என்ன குடும்பத்தோட மொபைல் டாய்லெட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அட பைத்தியக்காரா, சீமானோட பெரிய மகனும் சீமானும் டாய்லெட் இருந்து இறங்க, அப்புறம் அண்ணி எல்லாமே வந்து கூட வர்றாங்க. உடனே அதை பார்த்துட்டு அது வந்து ஒரு கேரவானில் குடும்பமாக சீமான் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர்றாரு பாருங்கள், தம்பிகள் வந்து வெயிலில் காயிறாங்க அப்படின்னு சொல்லி இவனுங்க பரப்புறாங்க லூசு பயல்கள்ட்டி. அதுவே மரங்களின் மாநாடு, அங்கே நிழல்காடா பஞ்சம், அப்படியே ஃபுல்லாக மரம், அவ்வளோ மரம் இருக்குது, அவ்வளோ நிழலை தரக்கூடிய மரங்கள் இருக்குது. ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து நடக்கிறது வெயிலில் வந்து காயிறாங்களா, சீமான் வந்து ஏசியில் இருக்காருன்னு சொல்லி ஏன்டா பொய் பரப்புறீங்க லூசு பயல்கள். தர்க்க ரீதி எந்த விதமான நேர்மை இல்லாத ஒரு கூட்டம் இருக்குன்னா அது இந்த கூட்டம் தான். அதாவது இப்போ அணில்கள் வந்து மாநாடு நடந்துச்சு, அணில்களுக்கு மாநாடு, அங்கே வெயிலில் வந்து அவ்வளோ வெயில், கிட்டத்தட்ட 250 600 ஏக்கருங்கிறாங்க. அப்போ 600 ஏக்கர் மொட்டை காட்டில் கொண்டு போய் அந்த அணில் கூட்டத்தெல்லாம் நிப்பாட்டினாலும் நடிகன் விஜய், நடிகன் விஜய் நிப்பாட்டி நடிகன் விஜய் மட்டும் கேரவானில் இருந்தால் பாருங்க. அந்த மாதிரி அண்ணன் சீமானை வந்து பண்ணலடா லூசு பயலே. அதே மாதிரி உங்கள் நடிகன் விஜய் என்ன பண்ணா, அவங்க அவன் நிற்க மட்டும் வந்து ஃபுல்லாக வந்து மேலே மேற்கூரை வந்து போட்டுக்கிட்டு அணில்களை பூரா வெயிலில் வந்து காய விட்டான். சீமான் அப்படியே பண்ணார். மேடை நின்று பேசும்போது அவருக்கு மேற்கூரை இல்லை, ஒன்றும் இல்லை. எப்படி முன்னாடி நின்று பேசுகிற முன்னாடி உட்காந்துருக்காங்களோ அதே மாதிரி தான் அண்ணன் நின்று பேசிகிட்டு இருக்கார் சாதாரண ஒரு மேடையில். ஏண்டா லூசாடா நீங்கள்? மக்களுக்கு வந்து உழைக்கிற தலைவன் அவன் வந்து எந்த சொகுசு பார்க்காம ஒன்றும் பார்க்காம அவன் இருக்கான். அப்போ அண்ணன் சீமான் மேலே நீங்கள் அவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனால் அதே நடிகன் விஜய் வந்து சொகுசாக இருந்துக்கிட்டு உங்களை வெயிலில் காய விட்டு பாவம் அந்த கீழே இருக்க அந்த கிரீன் மேட்டை தூக்கி வந்து தலையில் போட்டுக்கிட்டு போய் படாத பாடு பட்டீங்களாடா அணில் குஞ்சுகளா.
அது மட்டும் இல்லாமல் 2 பேர் செத்தே போயிட்டான், மூச்சடப்பு வந்து செத்து போயிட்டான். அதில் ரோசன், கிருத்திக் ரோசன் அப்படிங்கிற பையன்லாம் பாவம் ஊட்டியை சேர்ந்த பையன். அவங்க அப்பா ஒரு துப்புரவு தொழிலாளி, அவங்க அம்மா மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, தங்கச்சி சுகர் பேஷண்ட்டு. அப்போ ஒரு உயிரே போயிருக்கு நடிகன் விஜயால், 2 உயிர் போயிருக்கு. அந்த வெயில் வந்து தாழாமல் அவ்வளோ வெயிலில் கூட்டத்தை போட்டு அவனுக்கு வந்து நடிகன் விஜய்க்கு மாஸ்க் காட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் தான் வந்து கூலிங்கில் நல்லா கூலிங் ஏசியில் இருந்துக்கிட்டு நல்லா அதான் என்னென்ன பேச போகிறான் அப்படிங்கிறத மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அவன் வந்து ஒப்பிச்சுட்டு இருக்கார் நடிகன் விஜய். அப்போது அந்த மாதிரி எல்லாரும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஏன்டா நினைக்கிறீங்க? அப்போ அதை நம்ம கேள்வி கேட்குறோம், ஏன்டா இந்த மாதிரி வெயிலில் காய போடுறியே, மேலே வந்து ஏன் கூரை போடலை, அதுவும் மொட்டை காட்டில் 600 ஏக்கரில் நடத்துறியே, அங்கே எப்படியா இருந்தாலும் பல லட்சம் பேர் கூடுவாங்க அப்படின்னு சொல்லி நீ தானே சொல்கிற. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு தண்ணி வசதி வந்து சரியாக இல்லை அப்படின்னா அதை கேட்க தான் செய்வாங்க. தண்ணி வசதி இல்லாமல் தான் குடிக்கிற தண்ணியை பிடிச்சி குண்டி கழுவுனாங்க. இவனுக்கு குடிக்கிற தண்ணியில் யாராவது குண்டி கழுவுவாங்களா? தண்ணி வரல என்ன பண்ணுறது? அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தால் இந்த கூட்டம். அப்போ ஒரு மாநாடு நடத்தி முடிச்சுட்டு, நாம் தமிழர் கட்சி மாநாடு முடிச்சுட்டு எல்லா சேரை எடுத்து அப்படியே வந்து அழகாக அடுக்கி வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு குப்பை எதுவுமே இல்லாமல் பாத்ரூமாக கரெக்டாக அந்த இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி இவ்வளோ ஒழுக்கமாக நடக்கக்கூடிய மாநாடு நாம் தமிழர் கட்சி மாநாடு. ஆனால் உங்கள் மாநாடு என்ன, சேரெல்லாம் உடச்சி அடித்து அட்டூழியம் பண்ணி அந்த கம்பியெல்லாம் பிடிச்சி உடச்சி அட்டூழியம் பண்ணி, ஏண்டா நீங்களாம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து விமர்சனம் வைக்கலாமாடா? தற்கொலை பசங்களா, அறிவுகட்ட அணில்களா, அணில் குஞ்சுகளா? இவனுக்கு அரசியலுக்கே வந்து ஆபத்தானவங்க. சீமான் வந்து ஏசியில் இருந்தாராம். என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க கம்பி கட்டுற கதை. ஏன்னா ஒரு கேரவான் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குல்ல, அப்போ இது வந்து கேரவான் நம்ம சொல்லிடலாம். எப்போ இப்போ இவன் வந்து ஒரு ட்வீட் போட்டானே வச்சுக்கோங்களேன், அதை வச்சுட்டு இன்னும் 10 பேர் ட்வீட் போடுவானுங்க. அதை ரீட்வீட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே அவனுங்க வந்து செட் பண்ணியிருப்பானுங்க. ஏன்னா இந்த அஜித் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் சண்டை போடும்போது இப்படி தான் ரஜினியை வந்து உருவத்தை வந்து மார்ஃபிங் பண்ணுவானுங்க. இவனுங்க வேலையே அதான். ரஜினி உருவத்தை மார்ஃபிங் பண்ணுவானுங்க, அஜித் உருவத்தை வந்து மார்ஃபிங் பண்ணுவானுங்க. மார்ஃபிங் பண்ணி மார்ஃபிங் பண்ணி போட்டு ரஜினி வந்து வேறு ஆணோட தொடர்பில் இருக்குது, வேறு ஆணை இது பண்ணுற மாதிரி, வேறு பெண்ணோட இது பண்ணுற மாதிரி, அது மாதிரி அஜித் வேறு இதே மாதிரியே போட்டு போட்டு பழகினவனுங்க. இன்றைக்கி அதே மாதிரி தான் இந்த தற்குறி பசங்க நம்ம ஐயா PR Sundar போய் சந்திச்சார்ல, அதையும் வந்து மார்ஃபிங் பண்ணி கேவலமாக அரசியலே தற்குறி பசங்க யாருன்னா இந்த தற்குறி நடிகன் விஜயோட ரசிகர் தான். இவனுங்க வந்து நம்மளுக்கு பாடம் எடுக்கிறாங்க பாருங்க. தம்பிகள் வெயிலில் வந்து காயிறாங்களா, அங்கே மரம் அவ்வளோ மரம் இருக்குடா, அவ்வளோ மரம் இருக்கிற இடத்துல எதுக்குடா வெயில் வரப்போகுது, லூசு பயலே. இதே உங்கள் தற்குறி தலைவர் நடிகன் விஜய் இருக்கார்ல, ஆதவ் ரெட்டி இருக்கார்ல, அவர்கிட்ட கேளுங்க, ஏங்க இந்த மாதிரி மரம் கூட இல்லை, ஒன்றுமே இல்லை, இப்படி வெயிலில் எங்களை காய போட்டு எங்களை வந்தவனுக்கு சாப்பாடு கூட இல்லாமல் 60 ரூபா சாப்பாடுங்கிறான், அந்த கடை போடணும் அப்படின்னா 5000 வாங்குறீங்களே, அப்படி நீங்கள் 5000 வாங்குனீங்கன்னா அவன் 100 ரூபாய்க்கு தானே விற்பான், 10 ரூபா சாப்பாடை 100 ரூபாய்க்கு தானே விற்பான், 5 ரூபா போகிற 50 ரூபாய்க்கு தானே விற்பான், வெறும் தண்ணியை குடிச்சிட்டு 20 ரூபா கேட்பானே. அப்போ இதெல்லாம் நீங்கள் உங்கள் கட்சிகளை சொல்லி அதை வழங்கடா, அதுக்கு வந்து செய்ய துப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது. நடிகன் விஜயால் 2 உயிர் போயிருக்கு, அதை பற்றி கேட்க எந்த தார்மீகம் எதுவுமே இல்லை இவங்க.
வந்துட்டானுங்க நாம் தமிழர் கட்சியை பற்றி அவதூறு பரப்ப. அதில் அண்ணன் சீமான் வந்து எப்படிமா விமர்சனம் பண்ணுவாங்க? சீமான் வந்து கூட்டம் வரல அவ்வளோதான், சீமானுக்கெல்லாம் வந்து அவ்வளோதான், கொஞ்சம் தான் கூட்டம் இருந்துச்சு, எங்கள் கூட்டம் பார்த்தீங்களா அப்படி இப்படின்ட்டு. வர்ற 4 பேராக இருந்தால் கூட ஒழுக்கமானவங்களா இருக்கணும்டா, அரசியல் புரிதலோடு இருக்கணும்டா. அந்த காடு அவ்வளோ 60 ஏக்கர் 60 ஏக்கர் காடுங்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன காடு, ஒரு சரி விடுங்க சந்தன மர காடுங்கிறாங்க. அந்த காட்டில் அவ்வளோ ஒழுக்கமாக அவ்வளோ பேர் போயிட்டு எந்த விதமான ஒரு சேதாரமும் இல்லாமல் திருப்பி வர்றதுன்னா அது நாம் தமிழர் கட்சிக்காரன் தான். 100 பேர் போனாலும் ஒழுக்கமாக இருப்பான். உங்களை மாதிரி லட்சம் பேர் வந்துட்டு அந்த இடத்தையே நாஸ்தி பண்ணி இதுக்கு மேலே அந்த இடம் ஒன்றுத்துக்கு ஆகாத மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க. புரியுதா? உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து அதுதான். இது கொள்கை கூட்டம், அது தற்கொலை ரசிகன் கூட்டம். அது விஜய் நடிகனாக இருக்கும் போல் அவ்வளோ கூட்டம் வருது, அவ்வளோதான். விஜயை பார்க்கறதுக்கு வந்தானுங்க, விஜய் ரேப்பாக்கு முடிச்சோன்னே எல்லாம் போயிட்டானுங்களே, அங்கே நின்று ஒன்றும் பேச்சை கேட்கலையே. ஆனால் 100 பேர் இருந்தால் கூட நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் பேசுகிறான்னா அப்படி நின்று வந்து கேட்பாங்க. ஏன்னா தலைவனுக்கு பேச தெரியும், உள் மனசுலேருந்து எல்லா விஷயத்தையும் பேசுவாப்புல. மரங்கள்னா என்ன, மரங்களை ஏன் நம்ம பாதுகாக்கணும், நிலத்தை பூமியை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா மரம் தான் நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லி 1 மணி நேரம் இல்லை 5 மணி நேரம் இல்லை பேசுவார். அங்கே இருக்கவங்க கைதட்டி ஆரவாரம் பண்ணி கேட்பாங்க. நீங்கள் உங்கள் தலைவன் என்ன பண்ணுவான், 30 நிமிஷம் ஸ்கிரிப்டு, அதில் 33 பேப்பரு, அந்த பேப்பர்லையும் தன் பேரை மதுரை கிழக்கு நடிகன் விஜய், மதுரை மேற்கு நடிகன் விஜய், மதுரை வடக்கு நடிகன் விஜய், அதையும் பேப்பரை பார்த்து தான் படிக்கணுமா? இந்த மாதிரி ஒரு தற்கொலை பெயர் இடதுபுறம் திரும்பி கொஞ்சம் கண்ணை உயர்த்தி கொஞ்சம் மூக்கை வெடைப்பது போல் பேசவும் அப்படின்னு போட்டிருந்தாலும் அதையும் சொல்லுவாப்புல. இந்த மாதிரி பேப்பரை பார்த்தே மக்கள் பிரச்சனையை வந்து சொல்லக்கூடிய ஒரு தற்குறி பைய தான் நடிகன் விஜய். அப்போ அந்த நடிகன் விஜயை வந்து ரசிகனாக இருக்கிற நீ எப்படி இருப்ப? நீ அவனுக்கு மேலே வந்து தற்குறியாக இருப்ப. அப்புறம் சீமானை கொண்டா உனக்கு பொறாம தானே ஒரு என்னடா நம்ம வந்து நடிகனை வச்சுக்கிட்டு இப்படி வர்றோமே, இவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு வர்றோமே, எல்லாத்தையும் ஒரே மேடையில் போட்டு பொழந்து விட்டாரு, என்னடா கொள்கை, தமிழ் தேசிய ஒரு கண்ணு திராவிட ஒரு கண்ணு, இது வந்து ஒரு கூமுட்டை கொள்கைடா. தமிழ் தேசியம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை தமிழை ஆள்றது, திராவிடம் அப்படிங்கிறது தமிழர் அல்லாதோர் தமிழர்களை வந்து ஏச்சி பொழைக்க வசதியாக வாழ்கிறதுக்கு. அப்போ ரெண்டும் ஒன்று, ரெண்டும் என் கொள்கை அப்படின்னா நீ லூஸா இல்லை தற்கூரியா கூமுட்டையா அப்படின்னு சொல்லி கேட்டு உன்னுடைய மோத்திரை வந்து கிழிக்கிறனால பதில் கொடுக்க முடியாத தற்கூரி என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி அஜித்துக்கு வந்து பண்ணுவாங்களோ, எப்படி ரஜினி சாருக்கு வந்து பண்ணுவாங்களோ, அதே மாதிரி அண்ணன் சீமானுக்கு அவர் கேரவானில் இருக்கார் ஆச்சா ஊச்சா அப்படின்னு சொல்லி ஒரு இழிவான செயலை வந்து செஞ்சுட்டு இருக்கானுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். இந்த தற்கொலைகளுக்கு உங்களுடைய பதிலை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.